கர்த்தர் நல்லவர். ருசித்து பார்ப்பது என்றால் வாழ்க்கையில் அனுபவிப்பது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நல்லவர் கர்த்தர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும் என்று சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டிலே வாசிக்கிறோம். ருசித்து பார்ப்பது என்று சொல்லும்போது அவரை வாழ்க்கையில் அனுபவிப்பது, எக்ஸ்பீரியன்சிங் காட். அவரை வாழ்க்கையிலே அனுபவித்து விட்டீர்களா? தேவன் நல்லவர் என்பதை வாழ்க்கையின் அனுபவமாக மாற்றி விட்டீர்களா? தேவன் அன்புள்ளவர், தேவன் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறார், தேவன் எனக்குள் வாசமாய் இருக்கிறார், நான் எப்பொழுதும் நிற நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். இதையெல்லாம் உங்களால் அனுபவிக்க முடிகிறதா? எப்படி அனுபவிக்க முடியும் என்று யோசிக்கிறீர்களா? அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை நீங்கள் நம்பி அதை உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க ஆரம்பிப்பீர்கள் என்றால் தேவன் நல்லவர் என்பதை, அன்புள்ளவர் என்பதை ருசிக்க முடியும், அனுபவிக்க முடியும். விசுவாசமே அதற்கு முதல் படியாக இருக்கிறது. அன்பின் பரம தகப்பனே, நீர் நல்லவர், வல்லவர், மகிமை சிறந்தவர், எப்போதும் எங்களோடு இருக்கிறீர் என்பதை அனுபவிக்க ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க. ஆண்டவரே, செயல்படுத்தி எங்கள் விசுவாசத்தை நாங்கள் உங்கள் உம்மை எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.